இன்றைக்கு இந்த குழந்தை வளர்ப்பு என்பது இந்த சற்ற ஒரு 20 ஆண்டு 15 ஆண்டுகளுக்குள்ள ஒரு பெரிய சவாலாக பெற்றோர்கள் மத்தியிலே இருக்கிறது. அதற்கு முன்பெல்லாம் 8 குழந்தைகள் 10 குழந்தைகள் எல்லாம் எல்லாரும் இருப்பா. அந்த குழந்தைகள் என்ன செய்கிறதுன்னு அம்மாவுக்கே தெரியாது. எங்கே இருக்கா, என்ன வேலை பண்ணுறா, என்ன கிளம்பிட்டாளா, குளிக்கிறாளா, குளிக்கலையா, எதை பற்றியும் பேரண்ட்ஸ் கவலைப்பட மாட்டாங்க. அவங்கவுங்க அவங்கள வேலையை பார்த்துட்டே இருப்பாள். அந்த மாதிரி அந்த காலம் போய் இன்றைக்கு குழந்தை வளர்ப்பது ஒரு பெற்றோர்களுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. அதிலும் இந்த Hyberactive என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது பாருங்க. இது இன்றைக்கு குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகள் அது இருக்குது. இது நல்லதா கெட்டதா என்கிற ஆராய்கின்ற பொழுது இதற்கு நம்ம மகாபாரதத்திலே கிருஷ்ணனை எடுத்துப்போம். கிருஷ்ணன் குழந்தையாக இருக்கும்போது அவன் Hyberactive குழந்தை. இப்போ அந்த Hyberactive குழந்தை கிருஷ்ணனை எல்லாரும் திருடன், கல்வன், அவன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் யசோதா மேலே கொடுப்பா. அவன் Hyberactive மேலே அந்த பெண்களுக்கு கோபம் இருந்தாலும் ஆனால் அந்த கிருஷ்ணனை எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த பிடித்த குணத்திற்கு காரணம் அவனுடைய Hyberactive. அவன் மேலே கோவப்பட்டு முறையிடுவதற்கு காரணமும் அந்த Hyberactive தான். இப்போ இந்த கிருஷ்ணன் நல்லவனா கெட்டவனா என்று சொன்னால் சாஸ்திரத்திலே அதை ஜோதிட சாஸ்திரம் என்பது கிருஷ்ணன் அவதரித்தது சந்திர வம்சத்திலே, ரோகிணி நட்சத்திரத்திலே. இந்த ரோகிணி என்பதும் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் தான் கலைகள், மனத்திற்கு அதிபதி. அப்போ அந்த மனதிலே ஒரு உற்சாகமான தன்மை, மனதிலே ஒரு சந்தோஷமான தன்மை, மனதிலே ஒரு தெளிவான நிலைமை எந்த குழந்தைக்கு இருக்கிறதோ, மன தெளிவு இருக்கிறதோ, அந்த குழந்தையினுடைய Hyberactive என்பது அந்தர்யாமியிலிருந்து அந்த சாத்விக குணத்திலிருந்து வரக்கூடிய Hyberactive. அந்த Hyberactive என்பது மற்றவர்களை வசியப்படுத்தவும் செய்யும், இவர்களால் மற்றவர்களை வசியப்படுத்தவும் முடியும். அதே இது அந்த Hyberactive என்பது ரஜோகுணத்தினால் வந்தால் அந்த குழந்தையினுடைய Hyberactive என்பது மற்றவர்களால் வெறுக்கத்தக்கவையாக இருக்கும், அது முரடனாக இருக்கும். எனவே Hyberactive என்பது தவறான குணம் அல்ல. நல்ல குணத்திலும் Hyberactive வரும், தவறான குணத்திலும் ஹைபர் ஆக்டிவான குழந்தைகள் இருக்கும். எனவே குழந்தைகளை நல்ல குணத்துடன் ஹைபர் ஆக்டிவுடன் வளர்ப்பது பெற்றோர்கள். அந்த குழந்தைகள் பின்னைய நாளில் அவர்கள் உயர்ந்த நிலை அடைவதற்கு கிருஷ்ணனுடைய மகாபாரதத்திலே கிருஷ்ண லீலாவே ஒரு சாட்சி.